நம்முடைய மன ஆற்றல், உடல் ஆற்றல் அப்படிங்கிறது ரெண்டும் சேர்ந்து நூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க. நம்முடைய ஒட்டுமொத்த எனர்ஜியை நம்ம என்ன பண்ணுறோம், மனதை நிர்வாகம் செய்யவே எண்பது சதவீதம் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். வெளியே செயலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு வெறுமனே இருபது சதவீதம் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போ எப்படி இருக்கும் வேலை? வேலை அரைகுறையாக தான் நடக்கும். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். உங்கள் வீட்டில் சிட் அவுட்டில் உட்காந்துருக்கிறீங்க, சண்டே உட்காந்துருக்கிறீங்க, வீட்டுக்காரமாக வந்து பக்கத்தில் உட்காந்துருச்சு, பையனும் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டான், அப்படி ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. வீதியில் ஒருத்தர் வந்து பழம் விற்றுட்டு போகிறார், ஆப்பிள் ஆப்பிள் விற்றுட்டு போகிறாரு. ஆப்பிள் சாப்பிட்டா நல்லதாச்சு, எப்போ ஆப்பிள்காரன் எங்கே வாங்க அப்படிங்கிறீங்க. என்னங்க வேணும்? ஒரு கிலோ என்ன விலை? முந்நூறுவாங்க. இரநூத்தம்பது ரூபாய் கிடைக்குமா? பேசி பேரம் பேசி வாங்குறீங்க. எப்போ ஒரு கிலோ ஆப்பிள் வாங்க, ஏம்மா சாப்பிட்லாம் அப்படிங்கிறீங்க. ஆப்பிள்காரர் வந்தார், ஆப்பிள் வாங்கினீங்க, சாப்பிட்டீங்க, போயிட்டார். அடுத்து வந்து காய்கறி விற்கிறவர் வர்றாரு, காய் கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் விற்றுட்டு போகிறாரு. நீங்கள் வேணுமா? வேணாம், சரி அப்படிங்க. ஒன்றும் சொல்லல. வேணுமா? நீங்கள் வீட்டுக்காரமா வேணான்ருச்சு. இருக்குதுங்க நிறையா காய் ஃப்ரிட்ஜில் இருக்குது, ஒரு வாரமாக வாங்கி வச்சுட்டேன், ஃப்ரிட்ஜில் இருக்குதா நீங்கள் சாப்பிட்டானுங்குது. ஓகேங்க. அது இந்த காய்கறிக்காரர் போயிடுறாரு. மூணாவதாக ஒருத்தன் வந்தான், அவன் ஐஸ்கிரீம்காரன். ஐஸ்கிரீம்காரன் வந்து என்ன பண்ணுறான், கோன் ஐஸ் கப் ஐஸ்ன்னு விற்றுட்டு போகிறான். பையன் அப்படியே அப்பா சுரண்டுறான், அப்பா ஒரு ஐஸ்கிரீம்ப்பா அப்படிங்கிறான். அவனுக்கு அப்போ தான் ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி மருந்து மாத்திரை வேணும் வந்து அவனை காப்பாற்றி அவன் கண்ணில் எதையும் முட்டாயெல்லாம் காமிக்காமல் பத்திரமா வச்சுருந்தோம். பையன் என்ன பண்ணுறான், அப்பா அப்படிங்கிறான். அறிவே இல்லை உனக்கு, ஐஸ்கிரீம்காரனுக்கு அறிவே இல்லை அப்படின்னு திட்டுறான் அவனை. உனக்கு எதுக்கு எந்த பக்கம் வந்த, உனக்கு வேறு வீதியே இல்லையா, எதுக்கு இந்த வீதியில் வந்தால் சத்தம் போடுறோம்னு வச்சுங்க. என்ன பண்ணுவான், நம்மகிட்ட வந்துடுவான். நீ ஏரியா என்ன வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இந்த வீதி எல்லாத்துக்கும் பொதுவானது, நான் வருவேன், நீ எப்படி வர சொல்ல வர வேணாம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு என்ன பண்ணிடுவான், நீ சண்டைக்கு வந்துடுவான். நீங்கள் கம்மு விட்டுருந்தா என்ன பண்ணிருப்பான், அவன் போயிட்டு இருக்கிறவன், வீதியில் போயிட்டு இருக்கிறவன், அவனை கூப்பிட்டு எதுக்கு வந்தேன்னு கேட்டவன் என்ன பண்ணிட்டான், நம்மளோட தகராறு பண்ணிட்டான். இந்த மனசுங்கிற வீதியில் ஆயிரம் எண்ணம் வரும். தேவையானவனை நீங்கள் கூப்பிட்டு பழம் வேணுமா வாங்கிக்கிற மாதிரி ஒரு நல்லது செய்யணும்னு எண்ணம் வருது, செய்யுங்க. நல்ல இதை படிக்கணும்னு எண்ணம் வருது, படிங்க. நல்ல பாட்டு கேட்கணும்னு எண்ணம் வருது, கேளுங்க. பசிக்குது சாப்பிடலாமான்னு எண்ணம் வருது, சாப்பிடுங்க. தேவையில்லாத எண்ணம் வந்தால் நம்ம கண்டுக்காத எண்ணம் போயிட்டு தான் இருக்குது. காய்கறிக்காரர் கண்டுக்கல போயிட்டாரு. ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்தோடனே, இது இந்த எண்ணம் எனக்கு எதுக்கு வந்துச்சு, நான் எவ்வளோ நாள் தியானம் பண்ணிட்டு இருக்கிற ஆள், எனக்கு போய் இப்படி ஒரு எண்ணம் வரலாமா அப்படின்னு என்ன ஆயிடுது, அந்த எண்ணம் நம்ம சண்டைக்கு வந்து நம்ம கிட்ட தங்கிடுது. இந்த ஐஸ்கிரீம்காரன் நம்ம வந்து கம்முன்னு விட்டு தான் போயிருப்பான், எதுக்கு வந்து சண்டை போட்டோன்னு என்ன ஆயிடுச்சு, நம்மகிட்ட அவனும் சண்டைக்கு வந்துட்டான். அது மாதிரி நீங்கள் எந்த எண்ணமாவது வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த எண்ணம் தான் உங்களுக்கு அதிக நேரம் நிற்கும். அது சம்பந்தமாக நமக்கு எந்த வேலையும் இல்லைன்னு முடிச்சிட்டோம்னா என்ன ஆகிடும்? போயிடும். மனசுங்கிறது மளிகை கடை மாதிரிங்க. மளிகை கடையில் எல்லாமே இருக்கும். பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, அரிசி எல்லாம் இருக்கும். யோ, எதுக்கே அது இங்கே இருக்குது? எனக்கு உளுத்தம் பருப்பே பிடிக்காது, எதுக்கே அந்த கடையில் வச்சிருக்குன்னு போய் கேட்போமா? நாம நாம் என்ன பண்ணுவோம்? ஏங்க அரிசி ஒரு கிலோ கொடுங்க, துவரம் பருப்பு ஒரு கிலோ கொடுங்கன்னு வாங்கி என்ன தேவையோ கொடுத்து வாங்கிக்குவோம். மளிகை கடையில் போய் ஏன் மீதியில் இருக்குன்னு நம்ம கேட்போமா? மீதி கேட்க வேண்டிய வேலையே இல்லை. மளிகை கடைன்னு எல்லாம் இருந்தால் தான் அது பேர் என்னங்க? மளிகை கடை. மனசுனா எல்லா எண்ணமும் இருந்தால் தான் அது மனசு. மனசு போய் ஏன் என்னக்குன்னு கேட்கறது தான் எல்லா பிரச்சனையுமே காரணம். தேவையானது என்ன பண்ணலாம்? வாங்கி பயன்படுத்திக்கலாம். தேவையில்லைன்னா விட்டுறலாம். இப்போ நம்முடைய எனர்ஜிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய மன ஆற்றல், உடல் ஆற்றல் அப்படிங்கிறது ரெண்டும் சேர்ந்து நூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க. நம்முடைய ஒட்டுமொத்த எனர்ஜியை நம்ம என்ன பண்ணுறோம்? மனதை நிர்வாகம் செய்யவே எண்பது சதவீதம் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதுவரை மனசை நிர்வாகம் பண்ணுறதுக்கு எண்பது சதவீதம், வெளியே செயலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு வெறுமனே இருபது சதவீதம் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போ எப்படி இருக்கும் வேலை? வேலை அரைக்குறையாக தான் நடக்கும். அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான், என் அந்த ட்ரெஸ்ஸுனால அவன் என்ன பார்ப்பான், நான் கரெக்டாக தான் இருக்கிறேன்னா, என் மனசு கரெக்டாக இருக்கா, என் நல்ல எண்ணம் தான் வருதா, எனக்கு ஏன் அந்த கவலை வந்துச்சு, எனக்கு ஏன் அந்த பயம் வந்துச்சு, உள்ளுக்குள்ளே பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கே என்ன ஆயிடுதுங்க, எண்பது சதவீத எனர்ஜி அதுக்கே பயன்பட்டுருது. இருபது சதவீதம் தான் வெளியே செயல்படுறோம்னு வச்சுங்க. செயல் எப்படி இருக்கும்? நேர்த்தியாக இருக்குமா? குளறுபடியாக தான் இருக்கும். இப்போ மனசளவில் எந்த வேலையும் இல்லைன்னு நம்ம டோட்டலாக முடிச்சுக்கிட்டோம். அங்கே எந்த வேலையுமே கிடையாது, மனசு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு முடிச்சிட்டிங்கன்னா அந்த அறிவுங்கிறது என்ன ஆயிடுது? புறம் நோக்கி வந்துடுது. வெளியே வந்தோடனே நம்முடைய நூறு சதவீதம் என்ன ஆயிடுது? செயல் பக்கம் திரும்பிடுதா? அந்த செயல் எப்படி இருக்கும்? ரொம்ப நேர்த்தியாகவும் நம்முடைய எஃபிஷியன்சியில் அதிகப்படியான எஃபிஷியன்சி என்னவோ அது கிடைக்கும். உள்ளுக்குள்ளே நம்ம என்ன ஆயிட்டோம்? ஜீரோ. வெளியில ஹீரோ. எப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே ஜீரோ ஆகிறீங்களோ அப்போல்லாம் வெளியே என்ன ஆகிடுவோம்? ஹீரோ ஆகிடுவோம். வெளியே செயல்படலாம், நல்லபடியாக செயல்படலாம். கில்ட்டும் தேவையே இல்லை. ஏன்னா நம்ம கட்டுப்படாத பகுதியில் போய் நமக்கு சம்மந்தம் இல்லாத பகுதியில் நம்ம ரெஸ்பான்ஸ் எடுக்கிறது தான் மிக மோசமான இதே. அதுதான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறதே என்னன்னா, உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து பிரபஞ்சம் மாதிரி அது நம்மங்கிறது உள்ளுக்குள்ள வந்து கடல் மாதிரி, நம்ம வந்து சின்ன படகு மாதிரி. உள்ளுக்குள்ள போய் ஒன்றும் பண்ண முடியாது. அதை இயற்கை தான் எடுத்துக்கிட்டு நம்ம வெளியே வந்துடணும். உள்ளுக்குள்ள போராடுறது தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். உள்ளுக்குள்ள சக்சஸ் எதிர்பார்க்கறது தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். ஆக்சுவலாக என்னன்னா, அறிவு அகத்தில் தோல்வி அடைந்து விட வேண்டும். அங்கே சக்சஸ்ன்னு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அது ஓகேன்னு எடுத்துக்கணும், சரிதான் எடுத்துக்கணும். அங்கே சக்சஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சக்சஸ் எல்லாம் எங்கே வேணும்? வெளியில வேணும். நம்முடைய வெளியில் நம்ம செயலில் சக்சஸ் வேணும், நம்முடைய தொழிலில் சக்சஸ் வேணும், நம்ம பழகிறதுல சக்சஸ் வேணும், வெளியில ஒவ்வொரு செயலுக்குமே சக்சஸ் வேணும். உள்ளுக்குள்ள ஒவ்வொரு வினாடியுமே தோல்வி தான் வேண்டும். அங்கே சக்ஸஸ் பண்ணிட்டேன்னு ஒன்றுமே கிடையாது. எப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே தோல்வி அடைகிறீங்களோ அப்போ வெளியே சக்ஸஸ் ஆகும். உள்ளுக்குள்ளே வெற்றிக்கான முயற்சி நீங்கள் எது எடுத்தாலுமே அது தோல்வியில் தான் முடியும். சரி, உள்ளுக்குள்ளே தோற்று போகிறதுக்கு எவ்வளோ நேரங்க வேணும், எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுக்கணும்? அதுதான் ஐயா வந்து ஞானம் பெறுவது என்பது அரை வினாடி போதுமானதுன்னு சொல்கிறார். ஏன் அவங்கவுங்க வந்து பல ஆண்டுகளாக போராடி போராடி ஞானத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயா சொல்கிறாரு அரை வினாடி போதும் ஞானம் பெற அப்படிங்கிறார். இன்னொரு சொல்ற, ஞானியரை வணங்குவதை விட நீங்களே ஞானியாக மலர்வது தான் சிறப்புங்கிறார். அவ்வளோ ஈஸியா தோற்று போகிறது ஈஸியாக கஷ்டமா? வெற்றி அடையணும்னா அதுக்கான நாலேஜ் வேணும், ட்ரைனிங் எடுக்கணும், முயற்சி பண்ணணும், குறிப்பிட்ட கால அவகாசம் தேவை. தோற்று போகிறதுக்கு இந்த வினாடி இப்போ தோற்று போக முடியாது நம்மளால். அதனால தான் இந்த வினாடி நம்ம வந்து விட்டுட்டா போதும். பொறுப்புகளை உள்ளே சுமக்காதீங்க. உள்ளுக்குள்ள மனதை நிர்வாகம் செய்யக்கூடிய எந்த பொறுப்புமே நமக்கு வேண்டவே வேண்டாம். மனதை நிர்வாகம் செய்கிற பொறுப்பை துறந்தா போதும், அதுதான் தோல்வி. அதில் என்ன கஷ்டம் இருக்குது? இந்த வினாடி இப்போ திறந்துட்டு போயிடலாமே. மனசு இப்படி வச்சிருந்தா தான் கரெக்டு, அப்படி வச்சிருந்தா தான் கரெக்டு, ஒன்றுமே கிடையாது. மனம் எக்கேடு கெட்டாலும் கெட்டு போகட்டும், நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை. நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போவே அது தூய்மையாகி போயிட்டு இருக்குது. நம்ம ஆற்றுக்குள்ளே இறங்கி குழி உண்டாக்கி கிளப்பிட்டு இருக்கிறோம். வெளியே வந்துட்டா என்ன ஆகிடும்? தண்ணி போயிட்டு தான் இருக்குது. இதில் ஏதாவது கஷ்டம் இருக்குதா? ஒரு எம்பிபிஎஸ் படித்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீட் எழுத எக்ஸாம் எழுதணும், நிறைய அதுக்கு ட்ரைனிங் எடுக்கணும், அறிவு வேணும், திறமை வேணும், கால அவகாசம் வேணும். எல்கேஜி பாஸ் பண்ணணும்னா கொஞ்சம் ஈஸி, பையன் ஈஸியாக பாஸ் பண்ணிவிடுவோம், அப்படி பாஸ் ஆகிடலாம். சரி, இதே மாற்றி கேட்குறேன். இப்போ எல்கேஜி பாஸ் பண்ணுறது ஈஸி, எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணுறது கஷ்டம். ஓகே, இப்போ எம்பிபிஎஸ் ஃபெயில் ஆகணும், எல்கேஜி ஃபெயில் ஆகணும், எது ஈஸி? ரெண்டுமே ஈஸி தானே. இல்லை இல்லைங்க, எம்பிபிஎஸ் ஃபெயில் ஆகிறது ரொம்ப கஷ்டங்கன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு நிறையா ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோமா? எனக்கு தெரியாது, பேப்பரை திருப்பி வச்சுருங்க, முடிஞ்சு போச்சு. இது போய் கஷ்டம் இருக்குதா? மனசை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, அது அப்படி தான் வருது. ஐயோ உனக்கு ஏதோ மோசமான எண்ணம்லாம் வருது, வந்துட்டு போகட்டும், அதனால் என்ன, அதை நான் சரி பண்ண வேண்டிய வேலை இல்லை, அது உண்மையும் கிடையாது. மனசுனா என்னங்க, என்ன பதியுதோ அதை மல்டிபிள் பண்ணி காட்டும். மனசுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன பதியுதோ அதை காட்டும். அறிவுங்கிறது லென்ஸ், லென்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அது பெருக்கி காட்டும். சின்ன பிரச்சனை இருக்கும், நீ அறிவு வச்சு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது, மிகப்பெரிய பிரச்சனையாக காட்டும். இதே அறிவு வெளியே போச்சுன்னா தெரியாத நுணுக்கங்கள் கூட தெரியும். செயல் ரீதியாக பாருங்கள், அதையும் பெருக்கி காட்டும். தெரியாத விஷயங்கள் கூட நல்லா தெரிஞ்சுக்கலாம். அறிவை பயன்படுத்தி வெளியில் திறமையாக செயல்படலாம், நிறைய சக்ஸஸ் பண்ணலாம், வெற்றி அடையலாம். இதே அறிவு உள்ளே கொண்டு போயிட்டோம்னா பிரச்சனைக்குரியதாக மாறிடும்.